கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தியை மணமேடையில் வந்து உட்கார வைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து தனியாக அழைச்சிட்டு வராங்க. எதுக்காக மல்லிகா வந்து என்னை இவ்வளோ தூரம் வந்து அவசரமாக வந்து அழைச்சிட்டு வந்த அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாரு, நீ தெரிஞ்சு செய்கிறியா தெரியாமல் செய்கிறியா, உன் பொண்ணு வாழ்க்கையில் வந்து நீ என்ன தான் முடிவு பண்ணி வச்சுருக்க, எல்லா விஷயங்களும் உனக்கு ஏற்கனவே வந்து தெரியும்ல, இந்த மகேஷ் மாயாவை பற்றி உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு அப்படி தெரிஞ்சிருந்தும் இப்படி கல்யாண மண்டபத்து வரைக்கும் கொண்டு வந்து இப்போ அவன் தாலி கட்ட போகிறத வந்து அவனை மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ச்சே நான் அவனெல்லாம் ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டேன், நான் எப்படி வந்து அவனை வந்து என் மாப்பிள்ளையை ஏற்றுப்பேன், எந்த காலத்துலையும் என் பொண்ணை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அவன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து கேட்டுடுறாங்க நம்ம மாயா. அப்போ சாமுண்டேஸ்வரிக்கு வந்து நம்மளை பற்றின மாயா மகேஷ் எங்கள் ரெண்டு பேரை பற்றின எல்லா விஷயமும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்சிருந்தும் நம்ம மேலே கோவப்படாமல் உள் மனசுக்குள்ளேயே வந்து கோவத்தோடு இருக்காங்களே, அப்போ வந்து என்ன தான் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, ஆல்ரெடி வந்து மணமேடை வரைக்கும் உன் பொண்ணை அழைச்சிட்டு வந்துட்டு திடீர்னு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினா அவள் வாழ்க்கை கேள்விக்குறியாகாதா அப்படின்னு வந்து மல்லிகா வந்து கேட்டோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த அளவுக்கு என் பொண்ணு வாழ்க்கையை நான் வந்து உன்னோட அக்கறை இல்லாமல் விட்டுருவேன்னு நான் நினைக்கிறேன், கிடையவே கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து மாப்பிள்ளை வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டேன், இன்னும் நாளை காலையில் அப்போ மாப்பிள்ளை யார் தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லு, நான் வந்து தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிறேன். அதை நாளைக்கு காலையில் நான் சொல்கிறேன், அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இரு. ஆனால் நீ ரேவதியோட வாழ்க்கையை வந்து என்னம்மா ஏன் உன் பொண்ணு மாதிரி நினச்சி நீ பத்திரமா காப்பாற்றணும்னு நினைக்கிற பார்த்தியா, நீ உன்ன மாதிரி வந்து எனக்கு ஒரு தோழி கிடச்சிருக்க, நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ இதை பற்றி வெளியில் வந்து யாருக்கிட்டையும் காட்டிக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அதெல்லாம் போகட்டும், ஆமாம் என் ராஜா வந்து எப்படி உனக்கு வந்து மாயா மகேஷ் பற்றின விஷயத்தை கண்டுபிடிச்சி உன்கிட்ட வந்து உண்மையை சொல்ல சொல்லி கேட்குறானே, அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. சத்தியமாக நான் எதுவும் சொல்லலை, அவன் எப்படியோ வந்து கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தை வந்து என் மூலமாக வந்து நிப்பாட்டுறதுக்காக வந்து அவன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான், உங்ககிட்ட சொல்கிறதுக்காக வந்து தயங்கிக்கிட்டு இருக்கான், ஆதாரத்தோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் என் மூலமாக உங்ககிட்ட வந்து சொல்ல சொல்கிறதுக்காக வந்து எல்லாரையும் வந்து வர சொல்லியிருக்கான் இந்த நேரத்துக்கு மா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, அவன் உண்மையிலே சொல்கிறேன், நீ வந்து அவனை மாதிரி ஒரு நேர்மையானவனை வந்து உன் வீட்டில் வந்து வேலை செய்கிறான் பார்த்தியா, அந்த மாதிரி ஆள்லாம் யாருக்குமே கிடைக்காது, நீ ரொம்ப கொடுத்து வச்சுவ அப்படின்னு சொல்கிறப்ப, அது என்னமோ உண்மைதான், அவனை மாதிரி ஒருத்தரை வந்து எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோன்னு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கீழே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தை விட்டு கீழே வந்து கொஞ்சம் நேரம் வந்து காற்று வாங்குறதுக்காக வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, உண்மையிலே வந்து ராஜா வந்து ரொம்ப நல்லவன் தான், நம்ம பொண்ணு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்மக்கிட்ட ஆதாரத்தை நிரூபித்து இப்படியா நிப்பாட்டணுமேனு போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து தனியாக போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மறுபடியும் மல்லிகா கிட்ட போய் வந்து, மேடம், நீங்கள் எதுக்காக வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சது மாயா மகேஷை பற்றி விஷயம் சொல்லாமல் இருக்கீங்க? உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து உங்கள் பொண்ணு மாதிரி தானே நீங்கள் நினைக்கணும். அப்படி நினைக்காம நீங்கள் வந்து அவங்க வாழ்க்கை வந்து எப்படி போனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகேஷை கல்யாணம் பண்ணிக்கலாம் வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்டு. அதை நீங்கள் தடுத்து நிப்பாட்ட மாட்டீங்களா உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லி அப்படிங்கிறப்ப, இப்போதைக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாதுப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து சாமுண்டேஸ்வரிக்கு எல்லாம் உண்மையும் தெரியும்னு சொல்லாமல் அப்படியே அமைதியாக வந்து இந்த பக்கம் நடந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கார்த்தி வந்து மறுபடியும் வந்து மல்லிகாட்ட பேசிகிட்டு இருக்க விஷயத்த சாமுண்டேஸ்வரி வந்து பின்னாடி இருந்து மறைஞ்சிருந்து கேட்குறாங்க. கார்த்தி எப்படி தடுக்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரே குழப்பத்தோட வந்து இந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி எவ்வளோ நல்லவனாக இருக்கான் ராஜா, இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வந்து ரேவதிக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சது மட்டும் இல்லை, ரேவதியை காலம் பூரா வந்து இவன் சந்தோஷமாக பார்த்துப்பான் அப்படின்னு நினச்சி சிரிக்கிறாங்க. ராஜா வந்து உண்மையிலே வந்து தன் என்னோட பொண்ணு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ரேவதி வாழ்க்கைக்காக வந்து எவ்வளோ தூரம் போராடுறான் அப்படின்னு நினச்சி இவனை வந்து விட்டுறவே கூடாது, இவனை மாதிரி ஒரு நல்லவன் வந்து இன்னொருத்தன் வந்து பிறந்து தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து உன்னை மணமேடையில் நாளைக்கு வந்து தாலியை வந்து என் பொண்ணு கழுத்தில் கட்ட வைக்காமல் நான் விட மாட்டேன், எப்படி நான் சொன்னால் நீ வந்து தட்ட மாட்டேன்னு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அதனால் மட்டும்தான் நான் வந்து இப்போ வரைக்கும் எதுவும் அவன் பேசாமல் உன்கிட்ட கூட சொல்லாமல் இருக்கேன் ராஜா, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுப்பேன்னு நான் நம்புகிறேன், ரேவதிக்கும் புரிய வைக்கணுங்கிறாங்க. முடியுது.